ஆக்சுவலாக வந்து எல்லாருமே சொன்னாங்க கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டு எடுத்தோங்கிறதுல இதில் என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக மீடியாவுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த படம் வந்து ஆல்ரெடி இன்னொரு ஹீரோவை வச்சு நம்ம வந்து எடுத்தோம் அவர் பேரை கூட நான் சொல்ல விரும்பலை அவரை வச்சு எடுத்து ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து படத்தை வந்து நம்ம முடிச்சிட்டோம் அந்த சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் அவரை வச்சு எடுக்கும்போதுமே அந்த பெர்சனால் வந்து அவ்வளோ குடைச்சல் அவ்வளோ ப்ரெஷர் அதை தாண்டி வந்து நம்ம சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜ் வந்து எடுத்தோம் ஒரு கட்டத்தில் வந்து இதுக்கு மேலே எடுத்தால் வந்து கண்டென்ட்டுக்கே பிரச்சனை அப்படிங்கிற லெவலுக்கு பிரச்சனை வரும்போது ட்ராப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ணியாச்சு அதுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மீடியாவில் வந்து சொன்னாங்க நான் ஒரே ஒரு லைனில் வந்து அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை சொல்கிறேன் மற்றதை வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க அதுதான் படத்துக்கு மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு ஒரு நடிகர் அதுவும் ஸ்பெஷலாக ஒரு ஹீரோ டூ போட்டு நடிக்கலாம் டோ போட்டு நடிக்க கூடாது அவ்வளோதான் அதுதான் அந்த படத்துக்கான மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம சரண் சார் வந்து சொல்லியிருந்தாரு ஒரு பிரசவம் மாதிரி ஒரு படம் அப்படிங்கிறது ஒரு பிரசவத்தில் ஒரு குழந்தை எப்படி பிறக்குதோ அதை மாதிரி தான் அந்த பிரசவத்தில் வந்து திடீர்னு வந்து கரு கலைஞ்சிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் சிக்ஸ்டி செவன்டி எடுத்த படத்தை தூக்கி போடும்போது எங்கள் எல்லாருக்குமே இருந்துச்சு அந்த டைம்ல அந்த ப்ரொடியூசர் வந்து அவ்வளோ டவுன் ஆயிட்டாரு டேரக்டர் டவுன் ஒட்டு மொத்த பேருமே டவுன் அதை தாண்டி வரது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை ஏன்னா நம்ம வந்து ஒரு நேம்டு டேரக்டரோ ஒரு நேம்டு ப்ரொடியூசரோ கிடையாது அப்போ அந்த டைம்ல வந்து இந்த டைம்லயும் எங்க கூட ஓடாம கூட நின்னது வந்து எங்க பீமாஸ் கிரியேட் கிளப் டீம் தான் அந்த கிரிக்கெட் கிளப் டீம் தான் டி த்ரீலேருந்து இப்போ வரைக்கும் வந்து எங்கள் கூட நிற்கிறாங்க அவங்களுக்கு வந்து நாங்கள் சம்பளம் அப்படிங்கிறதுலாம் அவங்க இப்போ வரைக்கும் எதிர்பார்க்கல படம் வந்து ரிலீஸ் ஆகட்டும் அதுலேருந்து வரதை வந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெயிலியர் டைம்லேயும் ஒரு சக்ஸஸ் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு ஃபெயிலியர் விடும்போது கூட நிற்பாங்க இப்போ வரைக்கும் சக்ஸஸே பார்க்காத எங்கள் கூட வந்து எதுவுமே எதிர்பார்க்காம வந்து உழைச்சிட்டு இருக்கிறாங்க பி மாஸ் கிரிக்கெட் கிளப் அது போக ப்ரொடியூசர்ஸாருக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து டேக் ஆன் பண்ணலாம் இதுக்கப்புறம் நம்ம எடுத்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் நம்ம விட்டுருவாங்க அந்த தைரியம் அவருக்கு வந்ததுக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆப் அது வந்து சாதாரண விஷயம் இல்லை தென் டேரக்டர் அவருமே வந்து உடஞ்சி ஸ்டன்ட் ஆயிடுவாங்க ஒரு அறுபது எழுபது எடுத்தாச்சு கூட வந்து நம்ம ரிலீஸ் பண்ணி யூடியூப்பில் பாருங்க இருக்கும் அவரும் அதுலேருந்து இருந்து ஓவர் கம் பண்றது அப்படிங்கறது வந்து சாதாரண விஷயம் இல்லை இதெல்லாம் தாண்டி வந்து பண்ணோம் இன்னொரு விஷயம் என்னன்னா எங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன ஆயி போச்சு அப்படின்னா அந்த பட்ஜெட் இதுல வந்து ஆட் ஆகும் ஒரு படம் டிராப் ஆனாலும் அந்த பட்ஜெட் இதுல தான் தான் நாங்கள் எடுத்தாகணும் அப்போ என்ன பண்ணோம் எங்களை நாங்கள் வருத்திக்கிட்டோம் என்ன நாங்கள் எங்களால் பண்ண முடிஞ்சது என்ன பண்ணோன்னா ஒரு நாளைக்கு ஒரு கால்ஷீட் பண்ணுறதுக்கு பதிலாக ரெண்டு கால்ஷீட் ரெண்டரை கால்ஷீட் மூணு கால்ஷீட் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஷூட் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஷூட் இப்படி பண்ணோம் நாங்க இப்படி பண்ணி எங்களை வருத்தி நாங்கள் எவ்வளோ குயிக்காக அந்த படத்தை முடிக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக வந்து முடித்தோம் இன்னொரு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு விஷயம் வந்து இது வந்து எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரில இந்த படத்தில் வந்து இந்த ஸ்பிரிச்சுவலான ஒரு விஷயம் நான் வந்து நடந்துச்சு இந்த படத்துக்கு முன்னாடி வந்து நான் சாமி எல்லார மாதிரி கும்பிடுவேன் ஆனால் லைட்டாக எனக்கு ஒரு டவுட் வந்து இருந்துகிட்டே இருக்கும் சாமி இருக்கா இல்லையானு பட் இந்த படத்தில் ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு என்னன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஹீரோ வச்சு நாங்கள் எடுத்துருந்தோம்ல ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்டேஜ் வந்து முடிச்சிருந்தோம்ல அப்போ வந்து அந்த ஹீரோ வந்து ஒரு கட்டத்தில் பிரச்சனை பண்ணி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார் அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா சரி ஹீரோ இல்லாத போர்ஷனை எடுக்கலான்னு எடுத்துகிட்டு இருந்தோம் அது ஒரு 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 கார்டு பகுதியில் எடுத்துகிட்டு இருந்தோம் அந்த சீன் பார்த்திங்க அப்படின்னா நான் ரிவீல் பண்ண முடியாது ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து சாமி வந்து அவங்க ஆடுவாங்க அந்த மாதிரி ஒரு சீன் அந்த மாதிரி ஒரு சீனில் ஒருத்தர் ஆடுறார் ஒருத்தர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு கட் சொல்கிறோம் ஆடிட்டே இருக்கார் ஒரு ஒரு ஆஃப் அன் அவர் ஒன் ஹவர் அவர் ஆடிட்டே இருக்கார் ஏன்னா அவர் மேலே வந்து உண்மையிலே வந்து சாமி வந்துருச்சு அதை நாங்கள் லேட்டாக தான் ரியலீஸ் பண்ணோம் இது வந்து எங்கள் மேக்கிங் வீடியோவில் வந்து அழகாக ரிஜிஸ்டர் ஆகிருக்கு மேக்கிங் வீடியோவில் நம்ம டேரக்டர் சார் வந்து அவர் பக்கத்தில் போகும்போது அந்த அவர் டேரக்டர் சார் இப்போ வருவார் பாருங்க பல்காக இருப்பார் அவரை தள்ளணுன்னா அவர் ரெண்டு மூணு பேர் வேணும் ஒரு கைட்டு இப்படி லைட்டாக அந்த சாமி தள்ளினதில் அவர் கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி தள்ளி போய் நம்ம டேரக்டர் சார் விழுந்துட்டார் எங்கள் எல்லாருக்கும் ஷாக் எங்கள் அம்மாவும் ஷூட் பார்க்க வந்திருந்தாங்க ஒட்டு மொத்த பேரும் ஸ்டண்ட்டு என்ன நடக்கு என்ன ஒன்றுமே புரியல அப்போது முடிஞ்சிருச்சு அதுக்கப்புறம் எங்களால் என்னன்னு தெரியல ஷூட் வந்து எடுக்க முடியல அதுக்கப்புறம் அந்த ஹீரோ வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம் அதுக்கு இடையில ஒரு மூணு மாதம் வந்து நாங்கள் ஒரு பிரேக் எடுத்துட்டோம் அந்த இடைப்பட்ட டைமில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த பர்டிகுலராக அந்த ஒரு வீடியோ இருக்குல்ல அந்த சாமி வந்த வீடியோ அதை நான் திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருந்தேன் அப்போ சாமி உண்மைதானா வந்துருச்சு உண்மைதானா அப்படிங்கிறதுக்கான இந்த வீடியோ நான் பார்த்துட்டே இருந்தேன் ஒரு கட்டத்துல பாக்குறத விட்டுட்டேன் அதுக்கப்புறம் நம்ம சித்து சார் நம்ம படத்துல வந்து ஜாயின் பண்ணாரு சித்து சாரோட வீடியோஸ் இதுக்கு முன்னாடி நான் எதுவுமே எங்கேயுமே நான் பார்த்ததில்லை டேரக்ட் சார் ஆனால் பார்த்திருக்காரு சித்து சார்ட்ட வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது அவர் வாய்ஸ் எனக்கு எங்கேயோ கேட்ட மாதிரி இருந்துச்சு இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்டுருக்கோம் எங்கேயோ கேட்டுருக்கோம் எங்கேயோ ரொம்ப கேட்ட மாதிரி இருக்கு எனக்கு ஆனால் என்னால எங்கன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்போது சித்து சாரை வச்சு ஒரு ஷெடியூல் முடிச்சாச்சு செடியூல் அப்புறம் நான் எப்போதும் அப்பப்போ அந்த வீடியோ சிஸ்டமில் எடுத்து பார்ப்பல அந்த சாமி வந்த வீடியோ அதை நான் போட்டு பார்க்குறேன் அந்த வீடியோவோட எண்டில் சித்து சாரோட வாய்ஸ் வந்து இருக்கு நான் அந்த வீடியோவை திருப்பி திருப்பி போட்டு கேட்டதுனால அந்த வாய்ஸ் வந்து எனக்கு ரிஜிஸ்டர் ஆகிருக்கு என்னென்னா அந்த மேக்கிங் வீடியோ எடுத்தோன்னு அந்த கடைசி ஒரு மேக்கிங் வீடியோ எடுத்தோன்னு சொன்னல அந்த அந்த ஹீரோவை வச்சு எடுத்த கடைசி மேக்கிங் வீடியோவில் அந்த சித்து சாரோட வாய்ஸ் இருக்கிற ஒரு இன்டர்வியூய யாரோ ஷூட்டிங் spotல வந்து பக்கத்துல இருந்த பையன் வந்து ஒரு நிமிஷம் ஷூட்டிங் spotல பக்கத்துல இருந்த யாரோ ஒரு பையன் அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணியிரகான் அது வந்து அதுல ரெக்கார்ட் ആയിருக்கு அதனால அவரோட வாய்ஸ்ல வந்து ஒரு 20 செகண்ட் வந்து அந்த மேக்கிங் வீடியோல லாஸ்ட் பாட்ல ஜாயின் ஆயிருக்கு ஐ வாஸ் ஸ்டண்ட் அது அவரோட வாய்ஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏனா அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோ வச்சு எடுத்ததுல கடைசி ஷாட் அந்த ஷாட் தான் அந்த ஷாட்டில் கடைசியாக வந்த வாய்ஸ் நம்ம சித்து சாரோட வாய்ஸு அதே சித்து சார் தான் இந்த படத்துக்கு ஹீரோ அதுக்கப்புறம் நாங்கள் வைக்கிற ஷாட்டில் இருக்கிறது சித்து சார் ஐ வாஸ் ஸ்டன் சீரிஸா யாருக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லையோ கடவுள் இருக்கார் கண்டிப்பாக இருக்காரு நான் இது ஏன்னா ஒரு விஷயத்தை அவர் சொல்லுதாரு அந்த படத்தோட கடைசி ஷாட்டில் அவர் சொல்லுதார் இந்த படத்துக்கு ஹீரோவாக வரப்போகிறவர் இவர் தான் அப்படிங்கிற ஒரு இது வருது அது எங்களுக்கு புரியலை லேட்டராக தான் நான் சொன்னேன் எல்லாருமே வந்து அதுக்கப்புறம் ஏதாச்சும் அதுக்கப்புறம் இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் நிறைய குலதெய்வம் கோயில் அந்த மாதிரிலாம் போய் சாமி கும்பிட்டு அந்த மாதிரி எது பண்ணாலும் இப்போ அந்த டீசர் கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு தான் அந்த அண்ணனால நான் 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 தான் வந்தேன் அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவலா தான் போயிட்டு இருக்கு எவ்வளோ டஃப் வந்தாலும் ஸ்பிரிச்சுவலா போய் கரெக்டாக கரெக்டானதை எடுத்துட்டு இருக்கிறோம் இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்லிக்கிறேன் இப்போ நாங்கள் என்னதான் வந்து எவ்வளோ பட்ஜெட் போட்டு எடுத்தாலும் இன்னைக்கு இன்னைக்கு சினிமா அப்படிதான் இருக்கு ஒரு ஒரு பெரிய ஹீரோ இருந்தாதான் ஓபனிங் வரும் கண்டென்ட்டுக்கு ஓபனிங் அப்படிங்கிறது வராது ஓபனிங் நான் நல்லா புரிஞ்சுக்கணும் ஓபனிங் அப்படிங்கிறது வராது அந்த படம் நல்லா இருக்குன்னு வேட் ஆஃப் மௌத்ல கேட்டுதான் வந்து வரும் சோ நாங்க பெரிய பொருள் செலவு தான் எடுக்கிறோம் பட் நாங்க கண்டென்ட் வந்து நம்பி எடுக்கிறோம் அப்படிங்கும் போது இந்த இந்த தியேட்டர் ஓனர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு விஷயம் வந்து நீங்கள் பண்ணலாம் நீங்கள் இப்போ என்னென்னா ரீரிலீஸ் படத்துக்கெலாம் ஐம்பது ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறீங்க நூறுரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறீங்க அதே மாதிரி இப்போ என்ன ஒரு நாங்கள் ஒரு முந்நூறு தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறோன்னு வைங்களா முந்நூறு தேட்டரில் நாங்கள் நல்ல ப்ரொமோஷன் பிகேன் ரூட்ஸ்லேருந்து எல்லா இடத்துக்கும் போய் நாங்கள் பண்ணுறோன்னு வைங்க பெரிய பெரிய யூடியூப் சேனல்லாம் போய் பண்ணுறோன்னு வைங்க எல்லா இடத்துக்கும் போய் பண்ணாலும் நான் வந்து ரியாலிட்டி பேசுகிறேன் ஒவ்வொரு ஃபஸ்ட்டு ஷோவில் ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு ஸ்க்ரீன்லேயும் வரதே வந்து டஃப் தான் அது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும் இருக்க மீதி நானூறு சீட் வந்து சும்மா தான் இருக்கும் என்னன்னா தேட்டர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெக்யூஸ்டா தான் வைக்கிறேன் அந்த அந்த டே ஷோ ஷோ மட்டும் மட்டும் கூட வேண்டாம் டிக்கெட் ப்ரைஸை வந்து இந்த மாதிரி கண்டென்ட்டோட ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களுக்கு அது நீங்க ஃபில்டர் பண்ணுங்க அதுக்கு நீங்க ஒரு ஆட்களை வச்சு இந்த படத்துக்கு கொடுக்கலாம்னு ஃபில்டர் பண்ணுங்க அதுலயும் ஊழல் பண்ண அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அது கரெக்டான ஃபில்ட்ரு பண்ணி நீங்க இப்போ ஐம்பது ரூபா அந்த டிக்கெட் போட்டிங்கன்னா என்ன ஒரு பெரிய ப்ளஸ் கிடைக்கும் அப்படினா ஐநூறு பேர் ஐநூறு சீட் இருக்குது இப்போ ஐம்பது பேர் வர இடத்துல கண்டிப்பா இரநூறு பேர் வருவான் ஐம்பது ரூபா தானேன்னு சொல்லிட்டு வருவான் இந்த படத்துக்கு எது வந்து பெரிய மூலதனமா இருக்குன்னால் பேட் ஆஃப் மவுத் பேட் ஆஃப் மௌத்துக்கு மௌத் வேணுல்லாங்க ஐம்பது பேர் வச்சு எப்படி பண்ண முடியும் அப்ப ஐம்பது வேட் ஆஃப் மௌத் இருக்கிற இடத்து இரநூறு பேர் இருந்தால் அந்த பேட் ஆஃப் மவுத்துங்கிறது இன்க்ரீஸ் ஆகும்ல ஸோ அந்த படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆடியன்ஸ் வந்து வர ஆரம்பிப்பாங்க இது அட்லீஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு டே ஃபர்ஸ்ட்டு ஷோ பண்ண முடியலனாலும் ஃபர்ஸ்ட்டு ஹண்ட்ரட் டிக்கெட்டுக்காச்சும் நீங்கள் டிக்கெட்டிங் ப்ரைஸ் வந்து ஒரு ஃபிஃப்ட்டியோ இல்லை ஒரு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி நீங்கள் வச்சீங்க அப்படின்னா எங்களை மாதிரி இது வந்து சின்ன பட்ஜெட்டில் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பொரு செலவு அப்படிங்கிறது வந்து நாங்கள் பண்ணியிருக்குறோம் எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும் அந்த வேர்ட் ஆஃப் மோத்துக்கு வந்து ஆட்கள் வரதுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும் இதை வந்து தேட்ரு ஓனர்ஸ் வந்து கொஞ்சம் யோசிங்க தென் வந்து யா ஃபைனலாக இன்றைக்கி வந்து ஒரு காட்ட ஒரு காலகட்டத்தில் வந்து ரஜினி சார் கமல் சார்னு போட்டியிருந்துச்சு அதுக்கு முன்னாடி வந்து சிவாஜி சார் எம்ஜிஆர் சார்னு போட்டியிருந்துச்சு அதுக்கப்புறம் விஜய் சார் அஜித் சார்னு போட்டியிருந்துச்சு இன்றைக்கி வந்து ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி அந்த ரெண்டு பேர் யார்னா ஹீரோவை கண்டன்ட்டாக நம்பி எடுக்கிற குரூப் அவங்களுக்கும் கண்டை ஹீரோவாக நம்பி எடுக்கிறவங்களுக்கும் ஓகே நான் என்னோட டீம் வந்து அங்க கூப்பணும்னு ஆசைப்படுறேன் ஏன்னா ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்னு எல்லாரும் சொல்றாங்க அந்த ஹார்ட் ஒர்க் நான் நேர்ல பாத்தவன் அவங்கள அட்லீஸ்ட் இதுல காட்டவா செய்யணும் பூபதி ஒரு ஒரு நிமிஷம் பூபதி காதர்பாய் பாய் சக்தி முத்து புரோ சிவா சிவா ரதீஷ் வாங்க இன்னொரு ஆளை பத்தி நான் சொல்லியே ஆகணும் அதாவது மகாபாரதத்துல மகாபாரதம் தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு அர்ஜுனர் டவுனா இருந்த போது அவருக்கு வந்து பெரிய தூணா இருந்தவர் யாரு கிருஷ்ணர் அந்த மாதிரி வந்து என் அண்ணன் டவுனாக இருந்தபோது ஒரு கிருஷ்ணராக இருந்து இன்னைக்கு வந்து ஏன்னா பணக்காசு யாருனாலும் கொடுக்கலாங்க அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ் எதுவும் எதிர்பார்க்காம கூட நிற்கிற ஆள் அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப கம்மியான பேர் அந்த மாதிரி இந்த படம் திருப்பி உயிர் உயிர் பற்றி எழுதுறதுக்கு வந்து மெயின் ரீசனாக இருந்தவர் வந்து கோபால் சார் சார் நீங்களும் வாங்க கோபால் சார் இங்கே வந்து சினிமாவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஆள் நாலு ஆள் அடிப்பார் பத்தாள் அடிப்பார் இவங்கெல்லாம் ஒரிஜினலாக ஒரு ஆள் பத்தாள் பார்க்க வேண்டிய ஆளை ஒத்தாளாக பார்த்தவங்க இவங்க எல்லாருமே அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணலாம் டீசரை பற்றி எதுவுமே பேசலை டீசர் சூப்பராக வந்திருக்கு ஹீரோ சார் சூப்பராக பண்ணியிருக்கீங்க மியூசிக் டேரக்டர் சார் அருமையாக இருக்குது மியூசிக் டிஓபி சார் நல்லா பண்ணியிருக்கீங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க ஏன்னா அவங்கள பற்றி எல்லாருமே இன்னும் வரவங்களும் சொல்லுவாங்க நான் சொல்லணும்னு இல்லை இதுதாங்க தாங்க மெயினாக வந்து போடுங்க ஒரு நல்ல படம் கூடாது அவ்வளவுதான் நன்றி வணக்கம் கண்டிப்பா பிரதர் தேங்க்யூ சோ மச் கோபாலகிருஷ்ணன் சார் நீங்க உங்களுடைய கருத்துக்களை வந்து அபோட்